ஆர்சிபினா யாருன்னு காட்டிட்டாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. ஓவராலாக நான் நினச்சி கூட பார்க்கல கைஸ். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வெளில போனாங்க, எப்படி பிளே ஆஃப் வந்தாங்கன்னு இவங்க அவளை பார்த்தா கற்றுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி ஃபஸ்ட்டு டாஸை வின் பண்ணி சிஎஸ்கே பவுல் பண்ணாங்க. ஓவராலாக ஃபஸ்ட்டு மழை வர போதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தொண்ணு வந்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோ ஆடினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பின்னர் சாண்டரும் தீக்ஷனாவும் வந்து சூப்பராக வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் ரன்ஸ் அதிகமாக போகல, விக்கெட்ஸ் நடுவில் விழுந்துச்சு விராட் கோலியும். ஆனால் டூ பிளேயர்ஸையும் நடுக்குள்ளே சூப்பரான இன்னிங்ஸ் 52 ஆடிட்டு போனார். பட்டிதார் வந்து சூப்பராக ஆடினார். அடுத்து கேமரோன் கிரீன் வழக்கம் போல் சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருந்தார். கடைசியில் 218 ரன் அடித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு டார்கெட் 218 இல்லைங்க, 200. ஏன்னா 200 அடித்தா பிளே ஆஃப் ஆயிடுவாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். 200 கீழே அடித்தா ஆர்சிபி ஆயிடுவாங்க குவாலிஃபைன்னு இருந்துச்சு. ஆனால் ஆர்சிபி பவுலர்ஸ் நான் விட மாட்டேன்னு ஓப்பனிங்லேருந்தே சூப்பராக போட்டாருங்க. முதல் பந்தே அந்த மேக்ஸ் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாருங்க. அதுவும் ராக்கெட் ராஜா ருத்ராஜ் கேக்வாட்டை. ஓவராலாக அந்த விக்கெட் விழுகும் போதே லைட்டாக தெரிஞ்சிச்சு ஓவராலாக கஷ்டப்பட போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். ஏன்னா நான் டூபே கொஞ்சம் நம்பினேங்க, அவர் ரொம்ப சொதப்பிட்டார். ஓவராலாக நல்லா ஆடிருந்த ரச்சினையும் ரன் அவுட் ஆக்கி விட்டார். அதனால சிஎஸ்கே இந்த வருஷத்தோட 2024 ஐபிஎல்லை விட்டு எலிமினேட் ஆகிட்டாங்க. இனிமேல் மேட்சஸ் கிடையாது. ஓவராலாக இன்றைக்கி வந்து ஆர்ஆரும் சாரிங்க ஆர்ஆரும் ஆர்சிபியும் தான் எலிமினேட்டர். நாளையும் வந்து மோதுறாங்க. இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் மோதுறாங்க. எல்லாருக்கும் இந்த ரூல் வந்து தெரியும். ஓவராலாக இன்றைக்கி ஜெயிக்கிறவங்க டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. இல்லை தோக்குறவங்க அந்த எலிமினேட்டரில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களோட விளாடுவாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதில் அவங்க ஃபைனல் போவாங்க. ஃபஸ்ட்டு ஜெயிச்சவங்களோட ஃபைனல் விளாடுவாங்க. ஓவராலாக அந்த ரூல் எல்லாருக்குமே ஆக்சுவலாக தெரிஞ்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ரூல் வந்து சொன்னதுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.